இனிய காலை வணக்கம். எப்பவுமே சிறு துளி பெரு வெள்ளம் தாங்க. மாதம் மாதம் 600 ரூபா கட்டி மளிகை சாமான் பண்டு மாதிரி போட்டிருந்தோம். தீபாவளி பண்டு தான். அதுக்கு தாங்க இந்த மளிகை சாமான் கொடுத்துருக்காங்க. நம்ம மாதம் மாதம் சின்ன தொகையை கட்டும்போது ஒரு பெரிய விஷயமா தெரியலங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு கிஃப்ட்டு ஒரு மிக்சியும் ஒரு காஃபி ஹீட் பண்ணுறதும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே கிஃப்ட்டு தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கோல்ட் வின்னர் 5 15 லிட்ரு டின் கொடுத்துருக்காங்க. புல்லட் அரிசி ஒரு 25 கிலோ பேக் கொடுத்துருக்காங்க. இதில் மளிகை சாமான் எல்லாமே 1 கிலோ 1.5 கிலோ அடங்கியிருக்குங்க. நம்ம மாதம் மாதம் கட்டுறது கண்ணுக்கு தெரியாமல் போயிடுங்க. அதனால் நீங்களும் இந்த மாதத்துலேருந்து நல்ல மளிகை கடையாக தேர்ந்தெடுத்து இந்த பண்டு போடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதனால் நானும் விசாரித்து ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை தாங்க பார்த்து போட்டேன். எல்லாம் நல்லா தரமான பொருளாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நன்மைக்கே.